நம்முடைய மாநிலத்தில் குப்பை வாருவதில் ஊழல் நடந்திருக்கிறது. ஏற்கனவே பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் டெண்டர் எடுத்தார்கள். காலத்தோடு அவர்கள் குப்பை வாருவதில்லை, குப்பைகளை தரம் பிரித்து கொடுப்பதில்லை என்று நான் முதலமைச்சராக இருக்கும்பொழுது குற்றச்சாட்டு வந்தது. அந்த சமயத்தில் அவரிடம் விளக்கம் கேட்டு நான் கடிதம் அனுப்பினேன். அது மட்டுமல்ல, அவர்கள் கொடுக்க வேண்டிய வருடம் மாதம் 2 கோடி ரூபாயை நிறுத்தினேன். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் 1800 ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டு ஒவ்வொரு டன்னுக்கு பணம் கொடுத்த சமயத்தில் இதில் ஊழல் நடந்து விட்டது, இந்த துறையில அதிகப்படியான பணத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார். கிரண்பேடி அம்மையார் தலையிட்டு அந்த பணத்தை அந்த கம்பெனிக்கு வாங்கி கொடுத்தார்கள். குப்பை வாராமல் இருந்த சமயத்தில் கூட அந்த பணம் கொடுக்கப்பட்டது. இது சம்பந்தமாக நான் உழவர்கரை கமிஷன் மீது நடவடிக்கை எடுத்தேன். அந்த சமயத்தில் எடுத்தேன். 2 கோடி ரூபாய் செக்கு எந்தவித உத்தரவும் இல்லாமல் அவர் கொடுத்தார். அதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்பொழுது முதலமைச்சர் அந்த சமயத்திலே ஊழல் நடந்தது என்று சொன்னார். அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் இப்பொழுது இருக்கிற உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இப்பொழுது அவரோடு அமைச்சராக இருக்கிறார். இந்த முறை 19 வருடங்களுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. கிரீன் வாரியர்ஸ் என்ற நிறுவனத்திற்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இந்த டெண்டர் வெளிப்படைத்தன்மை இல்லை. இது சென்னையைச் சேர்ந்த நிறுவனம். 4450 ரூபாய் ஒரு டன் என்று பணம் கொடுக்கிறார்கள். 4450 ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவில் ஊழலுக்கு இடம் கொடுத்திருக்கிறது. இது சம்பந்தமாக பல அரசியல் கட்சிகளும் தொண்டு நிறுவனங்களும் 19 வருடங்களுக்கு டெண்டர் விடுவதற்கான காரணம் என்ன? 4500 ரூபாய் 550 ரூபாய் ஒரு டன்னு கொடுப்பதற்கு எந்த விதியை வைத்து கொடுத்தீர்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்டார்கள். ஆனால் இதற்கு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை. இது அவருடைய துறையைச் சேர்ந்தது. அந்த குப்பை வாருவதிலே நிறைய முறைகேடுகள் இருக்கின்றன.
ஒன்று, தரம் பிரித்து கொடுப்பதில்லை, காலத்தோடு குப்பைகள் வாருவதில்லை, நேரத்தோடு வீடு வீடாக செல்வதில்லை. இதனால் குப்பைகள் தேங்கி இருக்கின்றன. ஆனால் பணம் மட்டும் கொடுக்கப்படுகிறது. கொம்யூன் பஞ்சாயத்து, அதாவது நகராட்சி அதிகாரிகளுக்கும் அந்த கான்ட்ராக்டருக்கும் தொடர்பு வைத்துக் கொண்டு பணம் கொடுக்கப்படுகிறது. குப்பை மட்டுமல்ல, மணலையும் சேர்த்து எடையிட்டு கொடுக்கிறார்கள். இதுல தினமும் ஊழல் நடைபெறுகிறது. குப்பை வாருகின்ற தொழிலில் இருக்கிறவர்களுக்கு முறையாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் பல முறை போராட்டம் நடத்தி வேலை நிறுத்தம் செய்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும் பொழுது, தூய்மை இந்தியா திட்டத்தின் விழாவிலே பேசும் பொழுது, குப்பை வாருகின்ற நிறுவனம் முறையாக குப்பை வாரவில்லை என்று சொன்னால், தூய்மை பணியை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் டெண்டரை ரத்து செய்வோம் என்று கூறியிருக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி அதை செய்வாரா? செய்வதற்கு அவருக்கு திராணி இருக்கிறதா? அப்படி என்றால் டெண்டருக்கு கொடுக்கப்பட்ட லஞ்ச பணத்தை அவர் திருப்பி கொடுக்க வேண்டும். அந்த கம்பெனிக்கு திருப்பி தர வேண்டும். கிரீன் வாரியருக்கு திருப்பி தர வேண்டும். ஆகவே அவர் மிரட்டுவதோடு சரி, அறிவிப்போடு அவர் அறிவிப்பு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சாதனை முதலமைச்சர் அல்ல, அறிவிப்பு முதலமைச்சர். பேசிவிட்டு சென்று விடுவார், ஆனால் ஒன்று நடக்காது. இது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. உண்மையிலேயே முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பட்டவர்த்தனமாக இந்த கிரீன் வாரியர்ஸினுடைய அந்த நிறுவனம் குப்பை வாரவில்லை என்று மக்கள் மத்தியிலிருந்து நிறைய புகார்கள் வந்தோம். ஏன் இந்த அரசு மௌனம் காக்கிறது? அதற்கான காரணத்தை விவரிக்க சொல்ல வேண்டும். மிரட்டல் விட்டால் மட்டும் போதாது, நடவடிக்கையில் இறங்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரே சமயத்தில் 19 வருடங்களுக்கு டெண்டர் விடுவதற்கான காரணம் என்ன? எவ்வளவு கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது?
இதற்கெல்லாம் எந்த பதிலும் இந்த ஆட்சியில் இருந்து இல்லை, எந்த பதிலும் சொல்ல மாட்டார்கள். பல ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறணும். குடியரசுத் தலைவர் கூட ஊழல் குற்றச்சாட்டை சென்று கூறினோம். ஆனால் இவர்கள் பதில் சொல்பவர்களாக இல்லை. ஆகவேதான் மக்கள் மன்றத்தில் இதை சொல்லுகிறோம். புதுச்சேரி மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி கொள்ளையடிக்கிறார்கள். கான்ட்ராக்டரும் கொள்ளையடிக்கிறாரு, ஆட்சியாளர்களும் கொள்ளையடிக்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. மாண்புமிகு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் 13ஆம் தேதி, இந்த மாதம் 13ஆம் தேதி அக்டோபர் 13 புதுச்சேரிக்கு வருகிறார். அவர் தலைவர் ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து அன்னை இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலத்திற்கு ஏற்கனவே 452 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடிக்கல் நாட்ட, அந்த மேம்பாலத்திற்கு அடிக்கல் நாட்ட வருகிறார் என்று கூறியிருக்கிறார் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. நான் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை, ராஜீவ்காந்தியினுடைய சிலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று கோப்புகளை அனுப்பினோம். அதற்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் ஒப்புதல் அளித்தார்கள். அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டது. அது இப்பொழுது சுருக்கப்பட்டிருக்கிறது. சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் போடுவதற்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஒப்புதல் அளித்து அது குறைக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அதற்கான நிதி ஒதுக்கியதை கூட இவர்கள் காலம் கடந்து 4 வருஷம் கழிச்சு இப்பொழுது அதற்கு அடிக்கல் நாட்டுகிறார்கள். இந்த ஸ்ட்ரெச் என்னாச்சு? அதாவது சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை மேம்பாலத்தினுடைய ஸ்ட்ரெச் என்னாச்சு? 800 கோடி. அந்த சமயத்தில் வந்து 800 கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த கேள்வி வந்தது, இது மாநிலத்தினுடைய எல்லைக்குட்பட்ட இடம், ஆகவே இதற்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அனுமதி அளிக்காது என்று சொன்னார்கள். நாங்கள் நேரடியாக அமைச்சரை சந்தித்து அமைச்சர் அதற்கு ஒப்புதல் அளித்தது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில அருமாத்தபுரம் மேம்பாலத்தை திறக்கும் பொழுது நான் வைத்த கோரிக்கையை அவர் ஏற்று பகிரங்கமாக அந்த துறைக்கு, அதாவது சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை, ராஜீவ்காந்தி சிலை இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்கிறேன் என்று கூறினார். அவர் சொல்லி 5.5 வருஷம் ஆகுது. இப்பொழுதுதான் அடிக்கல் நாட்ட போறீங்க, அதுவும் பாதி தான் செய்ய போறீங்க. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, 900 கோடி அப்போ ஒப்புதல் கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை மையத்துக்கு ஒப்புதல் வாங்கினோம். அது இப்போது ரத்து செய்யப்பட்டு விட்டது. சாயராப்பட்டில் கொண்டு வர்றதுக்கு ஜிப்மருக்கு நான் வந்து 50 ஏக்கர் நிலம் கொடுத்தோம். நம்ம அந்த நிலம் அவங்களுக்கு ஒப்புதல் கொடுத்து அது வந்து 900 கோடி ரூபாய்க்கு அந்த சிகிச்சை மையம், அதாவது உறுப்பு மாற்று சிகிச்சை மையம் அமைக்கிறதுக்கு நடவடிக்கை ஜிப்மருடைய கிளை அது எடுக்கப்பட்டது. அதை இவர்கள் கைவிட்டு விட்டார்கள். இப்படி பல திட்டங்களை எங்கள் ஆட்சியில் நாங்கள் கொண்டு வந்தவைகளை இவர்கள் தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். அதே போலதான் இதுவும் நடந்திருக்குது. இதற்கு இவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும். நான் இந்த மாதம் கடைசியில் டெல்லி செல்லும் பொழுது மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து அவர் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி, அதாவது சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரைக்கும் உள்ள பாலத்திற்கும் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துவேன். அதாவது ஒரு விந்தையான விஷயம் என்னன்னு சொன்னா, மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களும் RSS 100வது ஆண்டுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க என்னவோ பாரம்பரிய RSS மாதிரியும் RSS இயக்கத்தில் இவங்க பங்கு வகிச்ச மாதிரியும், இவங்க அதாவது ரங்கசாமி என்னமோ நிக்கர் போட்டுக்கின்னு RSS சாக்காவுக்கு போன மாதிரியும், நமச்சிவாயம் இப்போ போய்க்கிறார். இப்போ ரீசெண்டாக காங்கிரஸ் கட்சியிலேருந்து மாறி ஓடி இருக்காரு. இந்த RSS இயக்கத்தை பற்றி இவங்க ரெண்டு பேருக்கு என்ன தெரியும்? இந்த RSS இயக்கமானது அண்ணல் காந்தியடிகள் தலைமையில் இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக மக்கள் எல்லாம் தெருவில் இறங்கி போராடி ரத்தம் சிந்தி இந்த சுதந்திரம் வாங்கும் பொழுது பண்டித நேரு தலைமையிலேயும் மௌலானா ஆசாத் அவர்கள் தலைமையிலேயும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தலைமையிலேயும் போராட்டம் நடத்தும் போது வெள்ளையனுக்கு ஆதரவாக இருந்த இயக்கம் RSS. அது இந்துத்துவா, இந்துக்கள் நாடு இந்தியான்னு சொல்றது RSS. Rangasamy அதை ஏத்துக்கிறாரா? இந்த நாட்டில் வந்து அமைதியை குலைக்கின்ற அமைப்பு RSS இயக்கம். அதாவது RSS இயக்கத்தை சேர்ந்தவர் தான் விநாயகர் நாதுராம் கோட்சே அண்ணல் காந்தியடிகளை சுட்டுக் கொன்றவர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
எது கேட்டாலும் ஒரே நாடு ஒரே மதம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா எம்மதம் சம்மதம் என்று சொல்லுகின்ற ஆனால் அம்பேத்கரின் கொள்கையில அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆகவே திரு ரங்கசாமி அவர்கள் இப்ப இந்துத்துவ கடைபிடிக்கிறாரா? அவர் எப்ப மதவாதி ஆனாரு? அப்ப அவருக்கு நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள்லாம் இருக்கக்கூடாதா? புத்தர்கள்லாம் இருக்கக்கூடாதா? எதுக்காக நம்ம வாழ்த்து சொல்றோன்னு தெரியாதவே, அந்த RSS இயக்கத்துடைய பின்னணி தெரியாம வாழ்த்து சொல்றாரு ரங்கசாமி. இதிலிருந்து அவர் சந்தர்ப்பவாத அரசியல் செய்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. அப்புறம் 2 நாளைக்கு முன்ன நான் பார்த்தேன் ஒரு நிகழ்ச்சி, RSS அமைப்பினுடைய RSSல, அதாவது பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. என்ன உறுதிமொழின்னா, நாங்கள் சுதேசி பொருட்களை வாங்குவோம், வெளிநாட்டு பொருட்களை பகிஷ்கரிப்போம் சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. சந்தோஷம். ஆனா அவங்கள கையில கட்டிக்கிற வாட்சி ரேடோ வாட்சி, ஜப்பான் வாட்சி, அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கினாங்க. அப்புறம் அவங்க வச்சுக்கிற பேனா மோம்பிளாங் பேனா, அது ஜெர்மனி பேனா, மோம்பிளாங் பேனா வச்சுக்கிறாங்க. அவங்க ஓட்டுற காரு ஃபார்ச்சூனரு, அது ஜப்பான் காரு. இவங்க சுதேசி பொருட்களை வாங்குவோம், சுதேசி பொருட்கள் யார் சொல்றது? யாரு? மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் உள்துறை அமைச்சரும் இதை சொல்றாங்க. அதாவது சீனாவிடமிருந்து 50% உபயோக பொருட்களை நாம் இப்ப இந்தியா இறக்குமதி செய்து சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும்ன்றது எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா நீங்க அனுபவிக்கிறதெல்லாம் வெளிநாட்டு பொருள், இதுக்கு போய் யாரும் உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க, ஒரு போலியான உறுதிமொழி. இப்படிப்பட்ட வெளிவேஷம் போடுறவங்க தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், புதுச்சேரியில 10,000க்கு மேற்பட்ட படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். பல இடங்கள் காலியாக இருக்கின்றன. 15,000க்கு மேற்பட்ட இடங்கள் காலியாக இருக்கின்றன. LDC, UDC, காவல்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, கூட்டுறவுத்துறை, இங்கெல்லாம் இடம் காலியா இருக்கு. ஆனா இவங்க படித்த இளைஞர்கள் தேர்வு எழுத தயாராக இருக்கிறார்கள். ஆனா இந்த 5 வருஷமா இந்த காவல்துறையில போட்டதோடு சரி, மற்றதெல்லாம் எந்த துறையிலும் போடல. அதனால அவங்களுக்கு வயது அதிகமாகிவிட்டது. அதாவது 24 வயசு, 25 வயசு, 26 வயசு ஆயிடுச்சு.
இப்பொழுது அந்த வேலைக்கு வந்து இவங்க ஆள் எடுக்கிறாங்கன்னு சொன்னா வயது தளர்வு இல்லாம செய்ய முடியாது. இந்த 4 வருஷமா நீங்க வேலைக்கே வைக்கல. முதலமைச்சர் சொன்னார் 10,000 பேருக்கு வேலைன்னு, ஆனா 2400 பேர் தான். அந்த 2400 பேர்ல 1200 பேர் வந்து காவல்துறை மட்டும், மீதி உள்ள துறையெல்லாம் காலியா இருக்கு, இடம் காலியா இருக்கு. இந்த படித்த இளைஞர்கள் புதுச்சேரி மாநில அரசை அணுகி முதலமைச்சரை சந்தித்து எங்களுக்கு நீங்க வயது தளர்த்தி கொடுக்கணும். தமிழ்நாட்டில் கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டில் ஆசிரியர்களுக்கு வயது தளர்த்தி கொடுக்கிறார்கள். அந்தமான் நிக்கோபர்ல பி குரூப்புக்கு வயது தளர்த்தி கொடுக்கப்படுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் சி குரூப்புக்கு வயது தளர்த்தணும்னு சொன்னா ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு. ஆளுநர் அதிகாரத்தை பயன்படுத்தி அதை செய்யலாம். அதுக்கு என்ன தளர்த்த வேணும் ஏன் காரணம் சொல்றேன்னா, தொடர்ந்து பல ஆண்டுகளாக நிரப்பப்படாத வேலைகள் அதிகமாக இருக்கின்றன. அது அந்த அந்த அதாவது படித்த இளைஞர்களுக்கு அவங்க அதுக்கு பொறுப்பு கிடையாது. இந்த அரசாங்கம் தான் காலத்தோட இன்டர்வியூ நடத்திருக்கணும், நடத்தல. இப்பொழுது கோரிக்கை வைக்கிறார்கள். முதலமைச்சரை சென்று சந்தித்தால் அவர் அதற்கு சரியான பதில் சொல்றதில்லை. அது மட்டும் இல்ல, ஆளுநரை சந்திக்கணும்னு சொன்னா ஆளுநர் நேரம் கொடுக்கறது இல்லை. ஆளுநருக்கு தான் அதிகாரம் உண்டு. உங்க எல்லாருக்கும் தெரியும், காவல்துறையில 400 பேர் வந்து காவல்துறை பணியாளர்கள் எடுக்கும் பொழுது, நான் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் நான் காவல்துறை அமைச்சர், 22 வயசை 24 வயசு ஆக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அப்பொழுது அதற்கு நான் ஒப்புதலுக்கு கிரண்பேடிக்கிட்ட அனுப்பினேன். கிரண்பேடி அம்மையார் அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். அதை எடுத்துக்கொண்டு உள்துறை அமைச்சருக்கு போனேன். உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒப்புதல் கொடுத்து 24 வயசு ஆகி இப்பொழுது இந்த ஆட்சியில் அவங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு. இது போன்ற பல இதுல வந்து பதவிகள் குரூப் சி குரூப்புக்கு நிறைய வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. அதாவது வயது தளர்வு கொடுக்கணும். அதுக்கான நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கணும். சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரிகள் அவங்களை அழைத்து பேசி எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா படித்த இளைஞர்கள் வந்து வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்வு எழுதுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் 3 வருஷத்திலிருந்து 4 வருஷம் அவர்களுக்கு வயது தளர்வு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.